வணக்கம் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. நான் நேற்று அழுத உடனே ஆறுதல் சொன்ன அனைத்து நன் நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல வந்து நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன், எல்லா தங்கச்சிகளுக்கும். ரெண்டாவது, நான் நேற்று அழுததுனால ஏற்பட்ட சாதகம் பாதகம் என்ன, ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை வந்து நான் அழுததை வந்து சுமி வந்து வீக் பாயிண்டாகவே எடுத்துக்கிறல. சரி, அவர் அழுதுட்டாரு, இனிமேல் வந்து நம்ம எப்படியும் வந்து நம்மக்கிட்ட தான் வந்தாகணும், நம்ம சில டிமாண்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி சுமியும் நினைக்கலை. எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் அழுதது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு தான் இருந்தேன். ஆனால் வந்து அதிகமான கோபம் உங்கள் மேலே, கோபத்தை விட எரிச்சல். எதுக்கு வந்து இவ கூட உட்காந்துக்கிட்டு நீங்கள் இவ்வளோ ப இவ தான் உங்களை பற்றி எவ்வளவோ கேவலப்படுத்துகிறா. காலையில் அவ்வளோ தூரம் அழுது வீடியோ போட்டிருக்கீங்க, திருப்பி என்ன பண்ணியிருக்கீங்க, மத்தியானம் போய் அவள் கூடவே போய் லைவ் போடுறீங்க. லைவில் அவள் உங்களை எருமைங்கிறா, அதுங்கிறா, இதுங்கிறா, இதை இப்படியே மிக்சியை போட்டிங்க வச்சிங்கன்னு சொல்லி ஒரு மிக்சி போட்டதுக்கு உங்களை திட்டுறா. எல்லாருமே நாங்களும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், உங்கள் தங்கச்சிங்களும் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு நடந்தும் இன்னும் வந்து நீங்கள் ஏன் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் எப்போ வேணாலும் வீட்டுக்கு வாங்க, உங்களை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி சுமி ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. ரைட்டா? ரெண்டாவது, சூர்யா வந்து இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்னா, நீ எப்படி வேணாலும் நீ போ, உன்னுடைய மனநிலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து மீடியா முன்னால் நீ அழுதது வந்து போலி நாடகம்னு சொன்னாலும், நீ வந்து நேற்று அழுத விஷயம் வந்து உண்மையிலேயே நீ அழுதங்கிறது எனக்கு கண் கூட தெரியுது. தாராளமாக உன் பொண்டாட்டி தான் வேணும்னா நீ கிளம்பி போய்க்கிட்டே இரு. ஆனால் போயிட்டு திருப்பி என்கிட்ட வருவ, என் கூட வந்தால் நான் திருப்பி உன்னை வந்து பழைய மாதிரி வந்து நான் உன்னை ஏற்றுக்கிருவேன் அப்படின்னு மாத்திரம் மனக்கோட்டை கட்டாத. ஏன்னா உனக்கு வந்து அவள் ஒழுங்காக சமைச்சு போட மாட்டாள், சாப்பாடுகள் ஒழுங்காக கிடைக்காது, என்னைய மாதிரி வந்து உன்னை வந்து பார்த்துக்கிற மாட்டாள். ஏன் இப்போ நான் எப்படி இந்த வீடு பாத்ரூம் எல்லாத்தையும் இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன், அந்த மாதிரி அங்கே வந்து சுத்தம் இருக்காது. சாப்பாடு உனக்கு வந்து நான் நீ கேட்குறதெல்லாம் நான் வந்து உனக்கு செஞ்சு கொடுப்பேன். ஆனால் வந்து சுமி வந்து இது எதுவுமே செய்ய மாட்டாள். நாளைக்கு பத்து நாள் கழித்து நீ வந்து பதினோராவது நாள் எனக்கு ஃபோன் பண்ணி நீ என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லி, நீ வந்துரு சூர்யா அப்படின்னு சொல்லி நீ கூப்பிட்டா கூட நான் வரக்கூடிய சூழ்நிலையில் நான் இருக்க மாட்டேன். என் வழியை பார்த்துட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். எனக்குன்னு சொல்லி ஆயிரம் வழி இருக்குது. நான் அதில் வந்து ஏதாவது ஒரு வழியில், ஏன்னா எனக்கு பின்னால் வந்து இப்போ நீ போயிட்டேன்னா உன் இடத்த நிரப்புறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் என்கிட்ட காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதில் யாராவது ஒரு ஆளை செலக்ட் பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கை பயணத்தையும் நான் தொடர்ந்துக்கிருவேன், எனக்கு உண்டான வ வசதிகளையும் பார்த்துக்கிருவேன். நீ தான் எனக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்க. ஒரு சின்னத்திரையாக இருக்கட்டும், வெள்ளித்திரையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றில் போய் இந்நேரம் நீ இல்லாட்டினா நான் வந்து ஜிபி முத்த அளவுக்கு நானும் பெரிய ஆள் ஆகியிருப்பேன். உன் கூட சேர்ந்ததுனால தான் இது எதுவுமே எந்த ஒரு பலனையுமே நான் அனுபவிக்காமல் இப்படியே வந்து குண்டுச்சட்டிக்குள்ளேயே நான் குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ கிளம்பு, போய் உன் பொண்டாட்டி கூடயே நீ போய் வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்லி இவ வந்து என்னை உதற ஆரம்பிச்சிட்டான். நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி வரைக்கும் ஆர்கியூமெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை எனக்குன்னு சொல்லி நீ ஏதாவது இவ்வளோ நாள் என் கூட இருந்ததுக்கு ஒரு டிமாண்ட் உனக்கு வைக்கிறேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னும் நகைக்கு வந்து இன்னொரு விஷயம் கூட நான் சொல்ல மறந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு டூ வீலர் டியோ வண்டி. ஆக்சுவலாக ரெண்டு டூ வீலர் இருந்துச்சு. அதில் ஒரு டூ வீலரை போய் சேல்ஸ் பண்ணியாச்சு. இது உங்கள் ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது. எதுக்காகனா அவன் நகை அடகுல இருக்கிறதுக்காக வட்டி கட்டுறதுக்கும், அவங்க அம்மா அன்றைக்கி வந்துட்டு போச்சு பார்த்தீங்களா, அங்கே ஒரு நகை அடகு கொடுத்ததுக்கு பணத்தை கட்டுறதுக்காகவும் அந்த டூ வீலரை சேல்ஸ் பண்ணி மொத்தத்துக்கு அந்த டூ வீலருடைய காசே முடிஞ்சு போச்சு. வட்டி கட்டுறதுக்கும் கொஞ்சம் அசல் கட்டுறதுக்கும் அந்த காசை காலி பண்ணியாச்சு. இப்போ ஒரே ஒரு டூ வீலர் தான் இருக்குது. இதை வந்து தான் நான் எடுத்துகிட்டு லைவ் போடுறதுக்கும் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கும் சுமியை போய் பார்க்க போகிறதுக்கும் இதுக்கு நான் வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து இப்போ என்ன சொல்கிறா, அந்த டூ வீலரையும் நீ எடுத்துகிட்டு போகாத, என் வண்டியில் வந்து நீ வந்து சுமியை ஏற்றக்கூடாது, நீ சுமியை ஏற்றின வண்டியை நான் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு திருப்பி இன்னும் ஒரு புது வண்டியை வாங்கு அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்த டிமாண்டு. இப்போ அடுத்தடுத்து எனக்கு தொல்லைக்கு மேலே தொல்லை. இவன் நகையை விற்று நகையோட அந்த அடகுக்காகத்தான் வட்டிக்காகத்தான் வண்டியை விற்றேன். இப்போ திருப்பி இந்த டூ வீலரில் வந்து சுமியை ஏற்றிட்டு போனேன்னொன்னே இந்த டூ வீலரையும் நீயே வச்சுக்க, வச்சுக்கிட்டு எனக்கு புதுசு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி இப்போ அது ஒரு தகராறு. இதெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருந்தால் நீங்கள் இருக்கலாம், இல்லைன்னா நீ கிளம்பலாம். எனக்குன்னு தேவை என்னுடைய எனக்குன்னு ஒரு சொந்த வீடு, அதை வந்து நீ எப்போ வாங்கி கொடுக்க போகிற? ரெண்டாவது அந்த வீட்டுக்கு வந்து லோன் கூட நான் கட்டிக்கிறேன், எனக்கு வந்து ஒரு வீடு வந்து வேணும் அவசியம், அதில் வந்து நீ பாதி காசு கொடு நான் பாதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டு. இல்லையா எனக்கு டூ வீலர் வேணும், இன்னொரு டூ வீலர் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டு. நீ மொத்தத்துக்கு உன் பொண்டாட்டி கூட போனால் முழுசாக போயிரு, என் பக்கம் நீ திரும்பிடாத, என் வாச பக்கமே நீ தலை வச்சு படுத்துறாத. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு என் அருமை பெருமை தெரிஞ்சுக்கிட்டு ஐயையோ சூர்யா கூட இருந்திருந்தால் நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாமே, இப்போ வந்து எல்லாமே போச்சே. ஏன்னா சுமியை பற்றி உனக்கு தெரியும், அவள் வந்து சும்மா வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாள், ஏதாவது வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருப்பா, ஏதாவது லைவும்பா, ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லி சமைச்சு போடுவா. என் அளவுக்கு திறமை அவகிட்ட கிடையாது. அப்புறம் வந்து நாளைக்கு வந்து உன்னை நான் மிஸ் பண்ணிட்டேனே சூர்யா திரும்பி வா அப்படின்னு சொன்னால் நான் வந்து உனக்கு கிடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ டிமாண்டு வைக்கிறான். பல விஷயங்களும் எனக்கு டிமாண்டு வைக்கிறா. நான் என்ன சொல்கிறேன், இதே கதை தான் உனக்கும் நான் சொல்கிறேன். நான் வந்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் பத்து நாள் இல்லை, வருஷம் பத்து வருஷமாக இருந்தாலும் சரி என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்துரு வாழ்கிறதுக்கு நான் தயார். பத்து நாள் கழித்து ஐயையோ சிக்கா நீ போயிட்ட, நீ திருப்பி என் கூட வா, எனக்கு உன்னைய விட்டுட்டு தனியாக வந்து எந்த ஃபேரும் எனக்கு வந்து பேர் எந்த பேரும் வந்து எனக்கு வந்து செட் ஆகலை, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பி கூப்பிட்டேன்னா நான் உன் கூட வந்து வாழ்கிறதுக்கு தயாராகவே கிடையாது. ரெண்டாவது, இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச உதவிகளும் உனக்கு சுத்தமாக வந்து இல்லாமல் போயிடும். ஏதோ இப்போ நான் என்ன நினைக்கிறேன், கடைசி காலத்தில் என்னுடைய மனைவி எனக்கு தேவைப்படுவாங்கங்கிறதுக்காக அவங்க பக்கமும் இருந்துக்கிட்டு உனக்கும் தேவையானதை செஞ்சுக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மொத்தத்துக்கு மக்களுடைய அபிப்பிராயம், என்னுடைய தங்கச்சிகளுடைய அபிப்பிராயம், அண்ணே இந்த மாதிரி நீங்கள் ரெட்டை வாழ்க்கை வாழாதீங்கன்னு, சிம்பிளாக நாங்கள் சொல்கிறோம்னே, நீங்கள் சுமி அண்ணி கூட போங்க, அவங்க உங்களை நூற்றுக்கு நூறு பார்த்துக்குருவாங்க. அவங்கள பற்றி நீங்கள் எதுவுமே ஒரி பண்ண வேணாம். அவங்க என்ன கொடுத்தாலும் கூழோ கஞ்சியோ பச்சை மிளகாயை தொட்டுட்டு கூட உங்களுக்கு வந்து ஏதோ செஞ்சு கொடுப்பாங்கண்ணே, நீங்கள் சாப்பிட்டு சந்தோஷமாக வாழுங்கண்ணே. இவ கூட உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து பிரியாணி வாங்கி தின்னாலும் உங்கள் உடம்புல ஒட்டாது. அதே வந்து உங்கள் மனைவி கையால் ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு பழைய சோறை நீங்கள் வந்து சாப்பிட்டா கூட உடம்புல ஒட்டும்னே. அதுதானே நிரந்தர வாழ்க்கை, இது நிரந்தர வாழ்க்கை இல்லைனே, தயவுசெய்து புரிஞ்சுக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நானும் இப்போ பல வகையில் யோசனை பண்ணிட்டேன். சூர்யாட்ட இன்றைக்கி இது விஷயமா இப்போ நேற்றே வந்து இதை இதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிச்சாச்சு. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், உன் கூட நான் வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு அது அது போக நிறையா விஷயத்தில் இப்போ சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா. உங்களோட ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, நேற்று ஷார்ட்ஸு போட்டேன், சாயங்காலம் ஒரு ரீல்ஸு, இந்த ஆகாய தாமரை அருகில் வந்ததுன்னு ஒரு சாங்கு. இந்த சாங்குன்னு வந்து நான் வந்து பொதுவாக அந்த பாட்டு வந்து இளையராஜா பாட்டு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் வந்து அந்த பாட்டை வந்து நான் உட்காந்து நான் பண்ணினேன். அந்த வ வரிகள்லாம் எனக்கு ரொம்ப பு பிடிச்சிருந்துச்சி. உடனே சொல்கிறா, இந்த பாட்டை நீ யாருக்காக போட்ட, சுமியை நினச்சி தான் நீ இந்த பாட்டை போட்டிருக்க அப்படின்னு சொல்லி என்னை வம்புழுத்தா. நான் சொல்கிறேன், யதார்த்தமாக அந்த பாட்டு போட்டேன், இதுக்கும் வந்து சுமிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, அந்த பாட்டு வரியில் அப்படி ஒன்றும் இல்லையே. அதே மாதிரி சுமி ஏதோ ஒரு பாட்டு போட்டிருப்பாங்க போல், அதை பார்த்துட்டு இந்த பாட்டு அவ யாருக்கு போட்டிருக்கா, இப்போ உனக்கு போட்டிருக்கா. அப்போ நீங்கள் ரெண்டு பேர் ரெண்டு நாளாக பேசலைனாலும் ஷார்ட்ஸ்லையும் ரீல்ஸ்லையும் நீங்கள் ரெண்டு பேரும் நீ இங்கேருந்து அங்கே கோடு வேடு கொடுக்குற, அவள் அங்கேருந்து உனக்கு கோடு வேடு கொடுக்குறா. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை இழிச்சே வாச்சி ஆக்குறீங்களா, என்னை ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வம்புழுக்கிறா. சு சுமி என்ன லைவில் என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த சுமி லைவில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க போல். சிக்குபாய் நீங்கள் எப்போ வந்தாலும் நான் வந்து உங்களை நான் வந்து வெறுக்க மாட்டேன்னு சொல்லி நான் அழுததை பார்த்து லைவில் அவங்களும் அழுது கண்ணீர் விட்டுருக்காங்க போல். இது எனக்கு தெரியாது, நான் லைவ் பார்க்கல. உடனே வந்துக்கிட்டு நீ என்னடானா காலையில் பொண்டாட்டி அவங்க வந்து பெத்த தாய்க்கு அழுதேன்னு சொல்லி என்கிட்ட பொய் சொன்னா, ஆனால் வந்து உன் பொண்டாட்டியை விட்டு பிரிஞ்சிருவாளோ, உன் பொண்டாட்டி உன் கூட சேர்ந்துருக்க மாட்டாளோ, எங்கே நம்மளை கலட்டி விடுறாளோ, புருஷன் சொல்லிக்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி புருஷனே இல்லைன்னு சொல்கிறாளோ, அதனால் வந்து நீ அழுத, ஆனால் என்கிட்ட வந்து அம்மாவுக்காக அழுதேன்னு சொல்லி என்கிட்ட பொய் சொன்ன. ஆனால் அதே மாதிரி அங்கே உன் பொண்டாட்டி உட்காந்துக்கிட்டு உனக்காக அவ அழுகிறா. சிக்குப்பாய் நீங்கள் வாங்க உங்களை நான் பார்த்துக்கிறேன், என்றைக்குனாலும் நீ தான் சொல்லி. அப்போ ரெண்டு பேருமே வந்து பாசம் வச்சுருக்கீங்க. நீ அவன் மேலே பாசம் வச்சுருக்க, அவன் உன் மேலே பாசம் வச்சுருக்கா. நடுவில் நான் எதுக்கு உங்களுக்கு பிபியா, ஆ நான் கிளம்புறேன், நீ பாட்டு உன் வேலையை பாரு, ஒன்றும் என்னைய வாழ விடு, இல்லையா வழியை விடு அப்படிங்கிறா. இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறதுங்கிறது என் கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நான் எல்லா வகையிலையுமே வந்து குழப்பத்திலேயே இருக்கேன். எனக்குன்னு சொல்லி ஒரு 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 மன நிம்மதியும் இல்லை. எங்கள் அம்மான்னு ஒன்று இருந்துச்சு, அதுவும் இல்லை. இவங்க கூட சேர்ந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து நான் படுற அந்த உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மற்ற மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி நான் ரெண்டு பக்கமும் ச சல்ஜாப்பு சொல்ல முடியாமல், இவளுக்கும் நல்லவனாக நடக்க முடியாமல், அவளுக்கும் நல்லவனாக நடக்க முடியாமல் ரெண்டு பேருக்கு நடுவில் கிடந்து தவிக்கிறேன். ஆனால் அங்கே போனால் எனக்கு மனசில் தோன்றதை சொல்கிறேன், அங்கே போனால் எனக்கு கொஞ்சம் இந்த சுயமரியாதை கௌரவம் அப்படிங்கிறது இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் இங்கே வந்து எனக்கு அது இல்லை சுத்தமாக. இந்த கண்டென்ட்டுங்கிற பேரில் கக்குசுக்களை விடுறது, மிக்சியில் ஏதாவது ஒன்று போட்டு அரைச்சா லைவ்லேயே ஆள் இருக்காங்கங்கிறது கூட பார்க்காம எருமை மாடு அவனே இவனே திட்டுறது, யாராவது ஒருத்தவங்க எனக்கு பரிசு கொடுத்தாங்கன்னா அந்த பரிசை வந்து கேவலப்படுத்துறது, பல விஷயங்களை என்னை அவமானப்படுத்துறது, ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்காக என்னை வந்து தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி நிறையா பண்ணுறது. உண்மையிலேயும் அடி வாங்கியிருக்கேன். மூக்கில் உடப்பட்டது, இந்த கீழே பிடிச்சி பிச்சு விட்டு ரத்தம் கொட்டினது, இந்த மாதிரி உண்மையான அடியும் வாங்குகிறேன். சில நேரங்களில் கண்டென்ட்டுன்னு சொல்லி இவ பேசி என்னை வந்து தேவையில்லாமல் நாயே பேய அது இதுன்னு பேசுகிறா. அது கூட க வேறு இல்லை, எட்டு நிமிஷம் வீடியோவில் பேசுகிறது. ஆனால் லைவில் கூட உட்காந்துக்கிட்டு இவ உண்மையான சுயரூபம், ஏ எருமை மிக்சியை ஒழுங்காக போட தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே பார்க்குற சகோதரிகள் பூராமே வந்து முகம் சுழிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய மனுஷன், அவர் வயசுக்கு மரியாதை கொடுத்துருக்கணும், இல்லைன்னா அவருக்கு மரியாதை கொடுக்கணும். உனக்கு தானே எல்லாம் சம்பாரித்து கொடுக்குறாரு, உனக்கு தானே கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அவ்வளோ பெரிய மனுஷனை பார்த்து எருவு மாடுன்னு சொல்லலாமா? நீலாம் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி கேட்டீங்களே, ஒரு வார்த்தை என்கிட்ட அவ மன்னிப்பு கேட்டாளா? மன்னிப்புங்கிற வார்த்தையே இவளுக்கு வந்து வாயிலிருந்து வர மாட்டேங்குதுங்க. பல விஷயங்களை பார்த்துட்டேன். தப்பு செய்கிறா, அந்த தப்பு செஞ்ச தப்பை நம்ம சுட்டி காட்டி இது தப்புப்பா, நீ பேசுகிறது தப்பு, மன்னிப்பு கேளுன்னா நான் ஏன் கேட்கணும்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு முந்தா நாள் நைட்டு நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை பார்த்து ஒரு விமர்சனம் வச்சா, அந்த விமர்சனத்தை எட்டு நிமிஷம் வீடியோவில் உள்ளவங்க சுட்டி காட்டினீங்க. இந்த இடத்துல அவங்க ஆறு நிம் ஆறு நிமிஷம் ஐம்பத்தி மூணாவது செகண்டில் இப்படி இவ பேசியிருக்கா, நீங்கள் இதை பாருங்கன்னு சொன்னீங்க, நான் பார்த்தேன். ஆமாப்பா நீ தப்பாக பேசியிருக்கப்பா அப்படின்றதுக்கு இதுக்கும் அவங்க ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்காததுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் பிள்ளைகளுக்கு அவங்க ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலன்னு கேட்டால் அவங்கவுங்க ஃபேன் அவங்கவுங்களுக்கு தான். இப்போ சுமியோட ஃபேன் உனக்கு யாரும் செய்ய மாட்டாங்க. உன் ஃபேன் இருக்காங்க அலெக்சாண்ட்ரியன்னு சொல்கிற, இவங்க வந்து சுமிக்கு ஏதாவது செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கு பொதுவாக இருக்கிற என்கிட்ட பேசுவாங்க, அப்பப்போ என்கிட்ட பேசியிருக்காங்க. அதை மாதிரி அவங்க பொதுவானவங்க. சுமியோடைய ஃபேன்ஸு உனக்கு செய்யணுங்கிறது எப்படி? இப்போ உனக்கு மாத்திரம் எல்லாம் ஆன்லைனில் வந்து ஒரு ஐப்ரோ அந்த மை போடுறது, அப்புறம் லிப்ஸ்டிக்கு, ஐலைனரு எல்லாம் வாங்கி கொடுத்தா நீ சந்தோஷப்படுறீல. உனக்கு வந்தால் மாத்திரம் அதை மீடியாவில் காட்டிட்டு மினுக்கிறீல, எனக்கு இவங்க வாங்கி கொடுத்தாங்க, அவங்க வாங்கி கொடுத்தாங்க, என் தங்கச்சிங்கன்னு. அதே மாதிரி சுமி வந்து இந்த டோலாக்கு, அந்த தோடு, அப்புறம் என்ன இதுனா இவ காதுக்கு இந்த தோடுக்கும் சம்மந்தமே இல்லை, இத்த தண்டி தோடு இவளுக்கு எதுக்கு, அது உனக்கு தேவையா? அவள் எத்த தண்டி தோடு போட்டால் உனக்கு என்ன, அவள் காதுக்கு என்ன பொருத்தமாக இருக்குங்கிறது அவளுக்கு தெரியும். அந்த வீடியோவை பார்த்து ரசிக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்க சொல்லட்டும், உனக்கு என்ன அதில் அக்கறை? உனக்கு வாங்கி கொடுத்தா மாத்திரம் எல்லாமே நல்லது. இதே சுமிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டா இதெல்லாம் என்ன, இதெல்லாம் டிசைனா, இதெல்லாம் ஒரு சேலையா? இப்போ நேற்று தான் நீ உட்காந்துருந்த ஒரு நைட்டின்னு ஒன்று போட்டுக்கிட்டு இந்த ஜப்பான்காரவங்க வருவாங்க தெரியுமா, ton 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 டொய் ton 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 டொய், இந்த விசிறி வச்சுருப்பாங்கல்ல கையில் இந்த ஜப்பான்ல எல்லாம், done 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 ஒரு விசிறி வச்சுக்கிட்டு ஒரு க ஒருத்தவங்க வருவாங்களே, முடி இந்த புருவம்லாம் இங்கிட்டு தூக்கிக்கிட்டு இருக்கும் ரெண்டு பக்கமும், அப்படியே கண்ணு இப்படி பார்த்தா இப்படி இருக்கும், அப்படியே வந்துக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸு அது ஜப்பானில் வந்து பைத்தியக்கார கிளவி போடுற ட்ரெஸ்ஸு. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உட்காந்து நீ லைவ் போடுற போட்டிருக்க. எத்தனை பேர் தெரியுமா அதில் உன்னை கேட்டாங்க பைத்தியக்கார கிழவி மாதிரி இருக்குன்னு. இதெல்லாம் நீ மாடல்னு சொல்லி நீ போட்டுக்கிட்டு திரியிற. சுமி வந்து ஒரு பெரிய தோடு போட்டிருந்துச்சான், டோலாக்கு மாதிரி டோ தோடு. அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கி கொடுக்குறவங்க போட்டு அழகு பார்க்குறாங்க. சுமி இந்த தோடு போடுங்க உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க, போடுறாங்க. உனக்கு வாங்கி கொடுத்தா மாத்திரம் எல்லாமே நல்லா இருக்குது, இதே சுமி வாங்கி போட்டால் மாத்திரம் இதெல்லாம் ஒரு இதா அப்படின்னு சொல்லி நீ ஏன் ஏளனம் பண்ணுற? இந்த பழக்கத்தை முத விடு. உனக்கு இந்த தற்பெருமை தான் உன்னை வந்து தேவையில்லாமல் அழிக்குது. இதிலேருந்து நீ திருந்து திருந்துனா உனக்கும் நல்ல பேர் கிடைக்கும். நான் உன்னை நேற்று சாயங்காலம் லைவில் கூட அவ்வளோ புகழ்ந்தேன். ஏழு வருஷமாக அவள் வந்து டிக்டாக்ல இருந்து இருக்கா, அவர் தான் நம்ம நம்பர் ஒன்று, அவள் தான் யூடியூப்போட நயன்தாரான்னு சொல்லி எவ்வளோ உன்னைய புகழ்ந்தேன். ஆனால் அவ்வளோத்தையும் விட்டுட்டா. நான் அதில் வந்து சுமியை பற்றி ஒரு ரெண்டு வாரத்தை புகழ்ந்து பேசினேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீ எப்படி அவ்வளோ மாத்திரம் புகழ்ந்து பேசின? ஏண்டி எருவு மாடு, உன்னையும் தானே புகழ்ந்து புகழ்ந்து பேசினேன். ஏழு வருஷமாக நீ தான் நம்பர் ஒன்றுன்னு சொன்னேன், நீ தான் நடமாடு நயன்தாரான்னு சொல்லி வாய் கூசாமல் பொய் பேசினேன். நீ கவட்ட க என்னது கட்டப்பை கவட்ட கருப்பிங்கிறது உலகத்துக்கே தெரியும். எல்லாத்தையும் தாண்டி உன்னை புகழ்கிறேனே, அப்போ புகழ்கிறவனை என்னை என்ன பண்ணணும்? தூக்கி வச்சு கொண்டாடணும். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் சண்டை போட்டால் உன் கூட எவன் இருப்பேன்? எரிச்சல் வருமா வராதா? மக்களே, இதை பற்றி பேசினா இன்னும் நிறையா பேசிக்கிட்டே போகலாம். ரைட்டா? இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, முழுசாகவே வந்துடுவேன். ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் பூராமே நீங்கள் சுமி அண்ணி அண்ணி கூட போங்க, சுமி அக்கா கூட போங்க, உங்களை அக்கா சந்தோஷமாக பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்ல சொல்ல தட்ட தட்ட உளி தட்ட தட்ட தான் சிற்பம் உருவாகும். அதை மாதிரி நான் வந்து ஒரு களிமண்ணாக இருந்தவனை இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு மனுஷனாக மாற்றுறீங்க. நான் குரங்காக இருந்தேன், சூர்யா குரங்கு, அந்த குரங்கோட சேர்ந்து நானும் குரங்காக மாறிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னை நீங்கள் மனுஷனாக மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. ரைட்டா? கூடிய விரைவில் முழு மனிதனாக மாறி என் குடும்பத்தோடு இணைவேன், புது மனிதனாக உங்கள் முன்னால் வருவேங்கிறத மாத்திரம் நான் சொல்லிக்கிறேன். சாயங்காலம் லைவில் சந்திப்போம். பாய்.